இப்போ நம்ம காரையார் டேம் கிட்ட தான் நிற்கிறோம். இப்போ போகிற வழியில் தான் நிற்கிறோம். காரையார் டேமில் இது கீழே அணைன்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே ஒரு டேம் இருக்கும், கீழே ஒரு டேம் இருக்கும். இந்த காரையாரில் மட்டும் அந்த டேம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட அணை இது. இப்போ இது வந்து பாருங்கள், தண்ணி தெரியும், அங்கே டேம் இருக்கும் அந்த பக்கம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த இடம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து இந்த பக்கம் வந்து ஒரு சின்ன அணையாட்டம் இப்படி கட்டி விட்ருக்காங்க. இதுலேருந்து நம்ம மறுபடியும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனால் தான் நம்ம வந்து மெயின் உள்ள அந்த பாணதீர்த்தம்னு சொல்லுவாங்க, அந்த அணை அங்கே இருக்குது. அதுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப சூப்பரான இடம். இதுக்கு வந்து ஃபாரஸ்ட் வந்து ஜீப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் ஒரு மாதமாக தான் விட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்துட்டு இது ஒரு ஆளுக்கு வந்து 500 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏறி போயிட்டோம். அந்த நாங்கள் போன அன்னைக்கு பார்த்திங்கன்னா யாருமே இல்லை. அதனால நாங்கள் வந்து மொத்தமாக 5 பேர் அப்படிங்கிற மாதிரி 2500 ரூபாய் கொடுத்து நாங்கள் மொத்தமாக போனோம். இது ரெண்டாவது டேமு, காரையார் ரெண்டாவது டேமு. இதில் இது வந்து முன்னாடி இங்கேருந்து என்ட்ரன்ஸ் ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஒரு வழி பாதையில் தான் நம்ம போக போகிறோம். இந்த ஜீப்பு தான் ஒரு வழி பாதையில் தான் நம்ம போக போகிறோம். இப்போ போகும்போது நான் காமிக்கிறேன். அந்த பக்கம் மொதல்லாம் வந்துட்டு 2005லலாம் பார்த்திங்கன்னா காரையாருக்கு பஸ் இருக்குது, இப்போயும் பஸ் இருக்குது. ஆனால் வந்து அலௌடு கிடையாது. அங்கே வந்து பழங்குடியினர்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி சித்த வைத்தியங்கள் உண்டான மூலிகை மரங்கள் செடிகள்லாம் இருக்குது. இந்த ஒத்தையடி பாதையில் நம்ம இப்படியே போனோம் அப்படின்னு சொன்னால் சும்மா கரடு முரடாக தான் இருக்குது. ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸ் தான். ஏன்னா போகிறோம் ஒரு ஒத்த வழி பாதை டேஞ்சரஸ்னால் அனிமல்ஸ் எதுவும் வராது. ஆனால் வண்டி ஏதோ பஞ்சர் ஆயிடுச்சு அந்த மாதிரி டைமில் அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த ஒத்த வழி பாதையில் தான் போனோம். ஆனால் போகிற பக்கம் பார்த்திங்கன்னா போகிற பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சி, ஏகப்பட்ட பட்டாம்பூச்சி வந்துட்டு பறந்துட்டு நிறையா பட்டாம்பூச்சி பறந்துகிட்டே தான் இருந்தது. கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக அங்கங்கே உட்காந்துருக்குது. நம்ம வண்டியில் போகும்போது அது வந்து அப்படியே அந்த நம்ம இது சத்தம் கேட்டு அப்படியே அப்படி பறந்து கண்ணாடி அந்த கண்ணாடி முன்னாடி பார்த்தாங்கன்னாவே தெரியும், நிறையா பட்டாம்பூச்சி வந்து அங்கே வந்து பறந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. நேச்சுரலில் வந்து லவ் பண்ணுறவங்க இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போவாங்க. எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ அந்த ஒரு வழி பாதையில் தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். போய் அந்த இதில் போனால் தான் நம்ம வந்து அந்த அந்த காரையார் டேமும் அந்த எட்ஜில் வந்துட்டு ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்கும். அதாவது நீங்கள் வாங்க, அந்த நான் அந்த ஃபால்ஸை காமிக்கும் போது சொன்னது நல்லாயிருக்கும். அந்த ஃபால்ஸ்லாம் நான் 2005லலாம் நாங்கள் வந்து குளிச்சிருக்கோம். அப்போல்லாம் வந்து விட்டுருக்காங்க, குளிச்சிருக்கோம். இப்போ தான் அது வந்து யாரும் விடுறதில்ல. இப்போ அந்த வழியில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டுவாசிங்க, அந்த பழங்குடியினர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தண்ணி கனெக்ஷனு, இப்போ கரண்ட்டு கனெக்ஷன் எல்லாம் இப்போ எல்லாமே வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அவங்க வந்து சோலார் யூஸ் பண்ணுறாங்க. அந்த சோலார் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஃபுல்லாக மூலிகை தான். நம்ம சுவாசிக்கிற அந்த காற்று, அந்த மரம், செடி, கொடி எல்லாமே வந்து மூலிகை நிறைய மூலிகை நிறைஞ்சது. அந்த ஃபால்ஸில் குளிக்கும் போதே வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். குளிக்கிறதுக்கு வந்துட்டு இப்போ அலௌடு இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு மட்டும்தான், அந்த ஃபால்ஸை வந்து தள்ளி நின்று பார்க்குறதுக்கு மட்டும் இப்போ அலோவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு வனப்பேச்சியம்மன் கோயில் ஒன்று வரும். அது வந்து இங்கே உள்ள மக்கள்லாம் வந்துட்டு அந்த கடவுளை வந்து கும்பிட்றதாகவும், அந்த கோயிலுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து வந்து போயிட்டுருக்கிறதாகவும், நடந்தே வந்துட்டு நடந்தே போகிறதாகவும் சொல்லி சொன்னாங்க. இதுதான் அந்த ஃபால்ஸ் கிட்ட நம்ம கிட்ட வந்துட்டோம். இந்த காரையாறு டேமோட எட்ஜிக்கிட்ட வந்துட்டோம். அந்த லாஸ்ட்டில் தெரிகிறது தான் அந்த இது வானதீர்த்தம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ரோஜா படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு மதுபாலா அவங்க வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அந்த ஃபால்ஸ் தான் இது. அந்த ஃபால்ஸில் தான் இவங்க குளிப்பாங்க. அந்த ஃபால்ஸ் தான் இது. அந்த டேமோட எட்ஜில் தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். அதாவது பஸ்ஸில் போகும்போது அந்த பக்கம் போகும், நம்ம போட்டிங் போய் அந்த ஃபால்ஸுக்கு போயிட்டு குளிக்கிற மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்திங்கன்னா இன்னொரு மலை ஒன்று இருக்கும். அந்த மலையில் பார்த்திங்கன்னா 7 ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அது 7 அருவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயின் அருவி வந்து விழுகிற மாதிரியும், அந்த அருவியிலேருந்து 7 பக்கம் வந்து தண்ணி விழுகிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த ஃபால்ஸுக்கு பின்னால் தான் இருக்குது. இதுக்கு பின்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருவனந்தபுரத்தில் விட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த ஹில்ஸ் எல்லாம் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஃபால்ஸுக்கு வந்து நம்ம இங்கே நின்று தான் பார்க்குறதுக்கு அலௌடு பண்ணியிருக்காங்க. இதுக்கு டிக்கெட் 500 ரூபா பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. இங்கேருந்து பார்த்தாலும் முதல்ல நிறைய இருந்துச்சு. நாங்கள் முதல்ல அதில் வந்து நிறையா பார்த்தோம். நாங்கள் மேலாப்பில் மிதங்கிட்டு வந்தது பார்த்தோம். ஆனால் வந்து நம்ம கீழே எல்லாம் இறங்கி போகவோ அது நம்ம அது அந்த இடத்துல குளிக்கவோ அதுக்கெல்லாம் வந்து அலௌடு கிடையாது.
இதுக்கு பின்னாடி ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கா இப்போ வந்து காட்டுவாங்க. அந்த ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா பெரிய மலையாக இருக்கும். இங்கே வந்து யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. ரொம்ப அப்படியே அந்த காட்டில் வந்து அந்த பூச்சிங்கள்லாம் கத்திகிட்டு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு சவுண்டு சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப நான் வந்து என்ஜாய் பண்ணேன். இப்போ நான் காமிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு இந்த ஃபால்ஸு தெரியும், சின்ன இந்த ஃபால்ஸு. இது வந்து நிறைய தண்ணி விழுகிற சவுண்டு. இதுக்கு மேலே தான் வந்துட்டு இன்னொரு ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்லி சொன்னது நான். இருங்க, அது காட்டுறது வந்து இதாக மாட்டேங்குது, ஜூம் ஆக. அங்கே பாருங்கள், அங்கே விழுகிற அந்த வெள்ளை கோட்டில் இருந்து தான் அதுக்கு பக்கத்தால் வந்துட்டு 7 அருவி வந்து அந்த ஒரு இடத்துல இருந்து தண்ணி விழுகிறது 7 இடத்துல போய் விழுகும். அதான் 7 ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனால் 500 ரூபா அப்படிங்கிறது கொஞ்சம் ரேட்டு தான். இருந்தாலும் நாங்கள் வந்து ஆள் இல்லாததுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக அந்த டேமில் இவ்வளோ தண்ணி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இதுதான் நம்ம பார்க்க முடியும், வேறு வந்து எதுவும் பார்க்க முடியாது. ஆனால் நான் கடாமானு அந்த மாதிரிலாம் இருக்குது, மானு இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது எதுவும் வரலை. கொஞ்சம் வெயில் அடிச்சது, மழையும் லைட்டாக தூறிட்டு இருந்தது, வெயில் அடிச்சிருச்சு, அதனால எதுவும் வரல. நாங்கள் இதை மட்டும் இந்த பாணதீர்த்தத்தை மட்டும் பார்த்தோம். என்னை ஃபஸ்ட்டு அலௌட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் தூரத்தில் இருந்து பார்க்குற மாதிரி ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு. அது முதலைகள் நிறையா இருக்கிறதுனால அந்த போட்டிங்லாம் வந்து விடுறது கிடையாது. ஆனால் சவுண்டு வந்து அந்த ஃபால்ஸு அங்கே விழுகிற தண்ணியோட சவுண்டு இங்கே வரைக்கும் நல்லா எங்களுக்கு அவ்வளோ இதாக கேட்டுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். இதுக்கு வந்து அதிகமாக ஆட்கள்லாம் வந்து யாரும் வந்து வர்றதில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போகலாம், ஒரு தடவை போய் பார்க்கலாம், இடத்துக்காக போய் பார்க்கலாம்.
இப்போ இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து பாபநாசம் வந்து பாபநாசத்துக்கு மேலே முண்டந்துறை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வரணும். அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்தோம்னா ட்ரெக்கிங் ஆஃபீஸில் வந்து நம்ம ட்ரெக்கிங் புக் பண்ணி ஜீப்பில் கூட்டிகிட்டு வராங்க நம்மளை. ஜீப்பில் வந்து நம்ம இங்கே வந்து இந்த ஃபால்ஸ் பார்க்கலாம், டேம் பார்க்கலாம். நமக்கு லக் இருந்தால் அனிமல்ஸ் வந்து பார்க்கலாம். யானை, புலி, சிறுத்தை, கரடி, கடாமானு, மிளாமானு எல்லாமே இருக்குது. நமக்கு லக் இருந்தால் நமக்கு லக் இருந்தால் பார்க்கலாம். நாங்கள் வரும்போது எதுவும் பார்க்கல, போகும்போது பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்குது.
அவ்வளோதான். இது ரொம்ப நல்லா இப்போ என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. தண்ணி பார்த்துட்டு ஃபால்ஸ் பார்த்துட்டு திருப்பி ரிட்டன் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அதே வழியில் வந்துட்டு இப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இது இப்படி போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிற இடத்துல எல்லாம் நின்றுட்டு வீடியோ எடுத்தோம். இது வந்துட்டு அந்த ஃபால்ஸுக்கு பின்னாடி, அதாவது நம்ம முன்னாடி போய் நின்று பார்த்தோம். அதுக்கு பின்னாடி கொஞ்சம் தள்ளி வந்தால் அந்த ஃபால்ஸ் தெரியாது, ஆனால் டேமில் இருக்கிற தண்ணியெல்லாம் தெரியும். அது அப்படியே வந்து அதை வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
இந்த மலைக்கு பின்னாடி தான் அந்த ஃபால்ஸ் இருக்குது. நம்ம வந்து அதுக்கு பின்னாடி வந்து நின்றுட்டுருக்கோம். அது ஆனால் இடம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு இயற்கையாக இருந்தது. கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. நாங்கள் நம்ம என்ஜாய் பண்ணோம். பசங்கள்லாம் யாரும் கூட்டு போகல, நானும் எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான் போயிருந்தோம். அதான் இங்கே அங்கங்கே முதலை இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தோம். ஆனால் வந்து அது முதலையா என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் மேலே மிதந்துட்டுருக்கு முதலை தான் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் அண்ணா சொன்னார். நாங்கள் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் மனசு வரலை. ஆனால் ரொம்ப நேரம் நிற்கிறதுக்கு அலௌடு கிடையாது, 1 ஹவர் மட்டும்தான். அதனால் நாங்கள் கொஞ்ச நேரம் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
அதை களைச்சி விட்டா நல்லா இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம். நாங்கள் எல்லாம் மற்றவங்க சைடு எல்லாமே எல்லாமே பார்த்துருவோம்.